ஹாய் மக்களே, இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கிற படம் வந்து Sweetheart. ரியோராஜ், கோபிகா மற்றும் அருணாச்சலேஸ்வர் மற்றும் நிறைய கலைஞர்கள்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு ஒரு அலசு அலசுவோம். இந்த படத்தோட கதை சுருக்கம் ஒன் லைனர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. சம்வேர் பை ஆக்சிடெண்ட்டில் ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஸோ ஹீரோ வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா கமிட்டடாக இல்லாத ஆள், சும்மா அப்படி ஜாலியாக வாழ்கிற ஆள். பட் ஹீரோயின் வந்து இல்லை, எனக்கு இந்த குழந்தை வேணும். ஹீரோ சொல்கிறாரு, இல்லை இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற பாச போராட்டங்கள், எமோஷ்னல் ஃபைட்ஸ் தான். எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய ரெண்டு பேரும் சேர்ந்து பெற்றுக்கிட்டாங்களா இல்லை வேண்டான்னு அழிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை சுருக்கம். யார் யாரெல்லாம் ஜோ படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணீங்களோ, நம்ம ரியோ நடித்த படம், அந்த படத்தோட ரியோவையோ இல்லை அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவையோ இல்லை அந்த படத்தோட ஒரு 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 மேஜிக் இருக்கு இல்லையா, அதை மைண்டில் வச்சுட்டு யாரும் இந்த படத்துக்கு வராதிங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். படத்தோட ஆரம்பத்திலேருந்தே ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. எதுவுமே ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு காமெடியோ எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஒன்னோட ஒருத்தரோட ஒரு சீனோட இன்னொரு சீனு கனெக்டும் ஆகலை. டோட்டலாக ஒரே வார்த்தையில் சொல்லணும், டோட்டல் வேஸ்ட். அந்த அளவுக்கு மொக்கையான ஃபஸ்ட் ஹாஃப். சரி, செகண்ட் ஹாஃப்லேயாவது நம்மளை காப்பாற்றுவானுங்க அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபில் இதை விட நம்மளை வேகமாக வச்சு செஞ்சுட்டானுங்க. முதல்ல இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப குறைவான விஷயங்கள் தான் இருக்குது. அது என்னென்னு சொல்லிடுறேன். முதல்ல படத்தோட ஹீரோயின். படத்தோட ஹீரோயின் வந்து பார்க்குறதுக்கு அப்பப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா மாதிரியும், நம்ம முன்னாள் உலக அழகி பிரியங்கா சோப்ரா மாதிரியும், நிறைய இடத்துல அமலாபால், இவங்க ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அங்கங்கே நமக்கு அவங்க நம் ஃபேஸ் நமக்கு வந்துட்டு போகுது. நிறைய இடங்கள்ல அமலாபாலோட ஃபேஸ் அவங்களுக்கு இருக்குது. பார்க்க அழகாக இருக்காங்க. ஒரு நியூ கம்மர் வந்து ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க. ரியலி அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். இன்னொன்று ரியா ராஜாவோட பர்ஃபார்மன்ஸ். எஸ், நல்ல இடத்துல நிறைய இடத்துல ரொம்ப நல்ல எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. எஸ்பெஷலி இந்த மாதிரி மொக்க கதைக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாகவே ஒர்க் பண்ணியிருக்காரு. ஈவன் ஹீரோயினும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த என்டையர் படத்தில் இவங்களோட ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ், ஈவன் அருணாச்சலேஸ்வரர் அந்த காமெடி ரோலில் ஒருத்தர் வர்றாரு, அவரோட கேரக்டருமே அவரோட ரோலுமே அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ஒரு குட்டி பாப்பா ஒன்று நடிச்சிருக்கா, அவரோட ஆக்டிங் எக்ஸ்ட்ராடினரி. பாப்பா உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இவ்வளோ தாங்க படத்தோட ப்ளஸ். இது இல்லாமல் அங்கங்கே யுவன் சங்கர் ராஜாவோட பிஜிஎம் மேக்ஸிமம் சொல்லணும்னா இவ்வளோ தான் படத்தோட ப்ளஸ். மற்றபடி படத்தில் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியமே என்ன தெரியுமா? அந்த டைலாக்ஸ் டெலிவரி, எமோஷ்னல் கனெக்ட்ஸ். ஒரு சீனை க்ரியேட் பண்ணும்போது அது எமோஷ்னலாக ஆடியன்ஸோடு கனெக்ட் ஆகும். இடைவேளை வரைக்கும் நான் பார்க்குறேங்க, அவ்வளோ சீன் கிராஸ் ஆகி போயிருக்கு. ஒரு இடத்துல கூட எமோஷ்னல் கனெக்ட்னு சொல்லுவாங்க, ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் என்டையர் படம் ஒரு இடத்துல கூட எனக்கு கனெக்ட் ஆகலை. இது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் இதை சொல்ல நான் கேட்டேன். ஸோ அந்த விஷயத்தில் எப்போ ஒரு படம் எமோஷ்னலாக ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ண முடியலையோ அப்போயே அந்த படம் அவுட்டுன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரொம்ப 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 பிலோ ஆவரேஜ் படம்னு தான் சொல்வேன். படத்தில் நிறைய மொக்க, அதாவது கதையை நல்லா கன்சீவ் பண்ணியிருக்காரு. பட் எக்ஸிக்யூஷன் லெவலில் இன்னும் டேரக்டருக்கு நிறைய அனுபவங்கள் தேவைப்படுதுங்கிறது மட்டும் படத்தோட ஒவ்வொரு சீனை பார்க்குறப்பையும் தெரிஞ்சுது. எஸ்பெஷலி அந்த எந்த ஒரு பேருக்குமே அந்த கனெக்டே இல்லை. ஈவன் இந்த அருணாச்சலேஸ்வரம் அவருக்கு பேராக வந்திருக்காங்க. அது என்ன காமெடின்னு நான் இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு அதுக்கு பதிலே கிடைக்கல. அது என்ன, what is that concept அப்படிங்கிறது எனக்கு புரியல. என்ன ரெண்டு பேரும் சொல்ல வராங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன கருத்து பரிமாற்றம் நடக்குதுங்கிறது கடைசி வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. சேம் ரியோ ராஜுக்கும் கோபிகாவுக்கும் ஹீரோயினுக்கும் உள்ள ஒரே நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு சொல்ல தெரியல, ஒன்லி ரொமான்ஸ் பார்ட் மட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதர்வைஸ் வேறு எந்த கனெக்ட்டுமே இல்லை. ரியோ ராஜ் எண்டில் கிளைமேக்ஸில் அந்த ஹாஸ்பிட்டல் சீனில் குழந்தைய கையில் வச்சுருக்கிறப்ப கொடுக்குற எமோஷன்ஸ், எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ஆசம், இவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இந்த மூணு பேருக்குமே பெரிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. நான் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கேங்க, படம் ஃபுல்லாக நான் சிரிக்கவே இல்லை. நான் இல்லை, தேட்டரில் உள்ள யாருமே சிரிக்கலை. அப்படிங்கிறப்ப காமெடி எங்கேயுமே ஒர்க் அவுட்டே ஆகலைங்க. ஒரு சீன் நான் சொல்லியே ஆகணும். காத்தாடி ராமமூர்த்தின்னு நினைக்கிறேன், if I'm not wrong. Okay, ஒரு வயசானவரும் ஒரு லேடியும், இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே ரியோ உள்ளே போயிடுவார். போனால் அவரை உட்கார வச்சு ஏதோ பண்ண ட்ரை பண்ணுவார். அதேமாதிரி அந்த வயசான அம்மா கையில் கத்தி வச்சு அந்த காமெடி அருணாச்சலேஸ்வரர் ஏதோ வச்சு பண்ணி அந்த இதை க்ளீன் பண்ண சொல்லுவாங்க, டேப் இதை. அது என்ன ஒரு காமெடி, அதில் என்ன சிரிக்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லி டேரக்டர் அதை கன்சீவ் பண்ணி, ஏங்க அட்லீஸ்ட் நடிக்கும் போதாது சுற்றி உள்ள ரியோராஜ் மாதிரி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல டைமிங் சென்ஸ் உள்ள ஆள் சொல்லியிருக்கலாமே, இது காமெடியாக ஒர்க் அவுட் ஆகலையா, டேரக்டர் என்ன நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். மேபி டேரக்டருக்கு அனுபவம், புது டேரக்டர், அவருக்கு முதல் படமாக இருக்கிறதுனால அவருக்கு அனுபவம் கம்மியாக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப அதுவும் I think காத்தாடி ராமமூர்த்திங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டர், அவர்கிட்டயோட சஜஷனே எடுத்துருந்துருக்கலாம். ஸோ அந்த சீன்லாம் இதை ஒரு சீன் அவங்க எப்படி கன்சீவ் பண்ணாங்கன்றது எனக்கு அப்படியே மண்டை அப்படியே என்ன சொல்றது, சந்தானம் சொல்லுவார் தெரியுமா, ஏய் கோவம் வர்ற மாதிரி காமெடி பண்ணாதேன்னு. கோவம் இல்லை கொலை பண்ணலான்ற மாதிரி கோவம் வந்துச்சு எனக்கு. அந்த அளவுக்கு மொக்கையான சீன். இது மாதிரி நிறைய சீன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இடைவேளை முடிஞ்ச உடனே ஒரு சீன் வரும். ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு போய் ஒரு வீட்டில் உள்ள ஒருத்தவங்களுக்கு கொடுப்பாங்க, ஒரு வயசானவங்களுக்கு. அவங்க கதவை தட்டுவாங்க. ஒருத்தர் டக்குன்னு ஓப்பன் பண்ணி வாங்கிட்டு ஒரு thanks கூட சொல்ல மாட்டோம், டக்குன்னு கதவை சாத்திடுவார். அப்படியே அடுத்த சீன் பார்த்தா அந்த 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 பார்சலை வாங்கிட்டு போனார். அவர் உள்ளே போய் அவரோட நடக்க முடியாத ஒய்ஃபை அப்படி வண்டியில் தள்ளிட்டு வந்து அவங்களுக்கு அப்படியே பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண சொல்லி கேக்கெல்லாம் வெட்டி கொடுத்து கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. இதை ரியோவும் அந்த ஹீரோயினும் ஜன்னல் வழியாக நின்று பார்த்தா என்ன ஒரு ரொமான்டிக் சீன் அப்படின்னு ரசிப்பாங்க. இதில் எவ்வளோ பெரிய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது தெரியுமா?
இந்த ஹீரோயின் எதுக்கு அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதுக்கு ஆன்சர் கிடையாது. அந்த ஹீரோயினுக்கும் அந்த வயசான ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம், அதுக்கு ஆன்சர் கிடையாது. ஸோ இது என்ன ஒரு லாஜிக் இல்லாமல் ஒரு சீனை என்ன இல்லை, நம்ம ஹீரோயின் என்ன டெலிவரி கேர்ளா, அதாவது டோர் டெலிவரி பண்ணுறவங்களா இல்லை, அவங்க ஏன் கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க தெரியாது. ஸோ இப்படி லாஜிக்கே இல்லாமல் இந்த சீன் இப்படி போயிட்டுருக்கு. இது மாதிரி நிறைய சீன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். படத்தில் நிறைய ஒன்றோட ஒன்று சிங்க் ஆகாத சீன்ஸ்னு நிறைய சீன்ஸ் இருக்குது. அதுக்கு அதில் நிறைய கேள்விகள் இருக்கும். ரியோ வந்து இந்த மாதிரி என்னோடய காதலி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு டாக்டர்கிட்ட போவாங்க. படத்தோட ஃபுல்லாக அந்த டாக்டர் ட்ராவல் பண்ணிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ரியோ வந்து கடைசியில் பார்த்தா சரி படம் முடிகிறப்ப கொஞ்சம் முன்னாடி வர்றப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே தெரிய வரும் அவங்க அவங்களோட கூட பிறந்த சிஸ்டர்னு. அதாவது இப்படி ஒரு விஷயத்த நமக்கு பிகினிங்லேயே கம்யூனிகேட்டே ஆகாது. நமக்கு படம் ஆரம்பிக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பின்றதே நமக்கு தெரியாது. அப்படி ஒரு லாஜிக் இல்லாத படம். அதே மாதிரி ரியோவோட ஃபிட்னஸ், என்னோட ஒரு ஆழமான நம்பிக்கை என்ன தெரியுமா, ஒரு நல்ல டைரக்டருக்கு எது நல்ல சீன் தெரியுதோ இல்லையோ, எது நல்ல சீன் இல்லைங்கிறத கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணுங்க. எஸ்பெஷலி பேர் பாடி சீன்ஸ்லாம் வந்து சட்டை இல்லாமல் எடுக்கிறப்பெல்லாம் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கான்ஷியஸாக எடுக்கணும். என்னென்னா ரியோராஜ் மாதிரி ஆளுங்க ஒரு ஃபிட் இல்லாத ஆள், அவன் தொப்பியும் தொந்தியுமா இருக்கான் அந்த ஆள், அவனை வச்சு அந்த அந்த சீன் எடுக்கிறப்போ ரொம்ப மொக்கையாக இருந்துச்சுங்க. அந்த சீன் பார்க்குறதுக்கே அருவருக்கிற சீன் மாதிரி இருந்துச்சு. அது ரியோராஜோட ஃபிட்னஸும் அவ்வளோ கேவலமான ஒரு பாடி, அதுக்கும் அந்த இதுக்கும் நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஹீரோவாக வந்தாச்சு, இத்தனை படம் நடிச்சிட்டார், 4 படம் நடிச்சிட்டார், இன்னும் கூட ஃபிட்னஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா ரியலி இதை வந்து அவர் சீரியஸாக எடுத்துப்பார்னு நினைக்கிற ரியோராஜ். அதுக்காக தான் இந்த கிரிட்டிசிசம். அவரை எதுவும் என்ன சொல்கிறது புண்படுத்தணும்னோ இல்லை அவரை மட்டம் தாழ்த்தணும், because is a good performer, is a good actor. So அவர் மேலே உள்ள ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தில் அவரோட வெல்விஷருங்கிற ஒரு ஆங்கிளில் இதை நான் சொல்லியே ஆகணும். Riyoraj, you should concentrate on your fitness. Very very poor fitness. Even director அதை எப்படி ஒரு சீன் கன்சீவ் பண்ணாருன்னு தெரில. அதாவது அது அது அந்த பாடியை காட்டுறோம் அப்படின்னா அதில் ஒரு மேன்லினஸ், ஒரு மேட்சாக இருக்கணுங்க. அவ்வளோ அழகான ஹீரோயின், அது பக்கத்தில் அவர் சட்டை இல்லாமல் ரொம்ப மொக்கையாக இருந்தார். So Rio has to work on fitness. படம் முழுக்க சிகரெட் சிகரெட் சிகரெட். எதுக்கு அந்த சிகரெட்? படத்தில் நிறைய கேள்விகள் இருக்குது. ஹீரோ என்ன ஒர்க் பண்ணுறாரு, ஹீரோ என்ன வேலை பண்ணுறாரு, இவ்வளோ ஜாலியாக கார் கீர்லாம் எடுத்து சுற்றுறாரு, அவருக்கு ஏது வருமானம், அவருக்கு அம்மா அப்பாவுக்கு கடை வேறு கிடையாது, எப்படி அவர் சர்வே பண்ணுறாரு, இப்படிங்கிற நிறைய கேள்விலாம் இருக்குது. ஹீரோயின் என்ன ஒர்க் பண்ணுறாங்க ஒன்றும் தெரியாது. எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது, அந்த அந்த கதையை வந்து டீப்பாக எழுதணும். அந்த ஸ்க்ரீன் பிளேங்கிறதுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய மேஜர் ரோல். அதில் டேரக்டருக்கு அனுபவமே இல்லைங்கிறது இந்த படத்தின் மூலமாக புரியுது. ரொம்ப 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 பிலோ ஆவரேஜ் புவர் ஃபிலிம்னே நான் சொல்லுவேன். ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, அவங்களுக்கு வயிறு பெருசாக இருக்குது, அவங்கள தூக்கிட்டு போகும்போது இப்படி தான் தூக்கிட்டு போகணுங்கிற ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்படி மூட்டையாட்டம் அள்ளி தூக்கிட்டு போக முடியாது. அப்படியே ரியோராஜ் எப்படி தூக்கிட்டு போவார்னா இப்படி தூக்கிட்டு போவான் ரியோ, அப்படி தூக்கிட்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் இதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட கேட்கணும். அந்த ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி, சார் இப்படி ஒரு சீன் இருக்குது, இந்த ப்ரெக்னென்ட் லேடியை எந்தெந்த மாதிரிலாம் தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹோம் ஒர்க் பண்ணியிருக்கணும். அது டேரக்டர் பண்ணவே இல்லை. அப்படி ஏதோ அப்படியே மூட்டை மாதிரி அள்ளி தூக்கிட்டு போவார், அப்படி தூக்கிட்டு போகவே முடியாது. என்ன ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒர்க்ஸ்லாம் அவர் பண்ணியிருந்துருக்கலாம். என்ன ஸோ டேரக்டரோட ஜாப் ரொம்ப ரொம்ப ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் ஜாப் தான். ஸோ ஹைலி டிசப்பாயிண்டட் because ஜோங்கிற அவ்வளோ ஒரு நல்ல படம் பார்த்துட்டு யுவன் சங்கர் ராஜா திருப்பி ரியோ அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனில் படம் பயங்கரமாக இருக்கணும் அதிக எக்ஸ்பெக்டேஷனோட வந்ததுனால தான் இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியிருக்கு. Because தேட்டரில் வந்து எல்லாருமே திட்டிகிட்டே தான் இருந்தாங்க, என்னடா இவ்வளோ எதிர்பார்ப்போடு வந்தோம், பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சுன்னு. ஸோ நம்ம டைரக்டர் ஒருத்தரை நம்பி இவ்வளோ பேர் காசு கொடுத்து படம் பார்க்க வராங்க, அத்தனை பேரும் கொடுக்குற காசுக்கு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. Director is the responsible person. Very very poor film. Even படத்துக்கு வந்து டயலாக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதுதான் வந்து ஆடியன்ஸோடு நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கும். ஸோ அந்த அந்த டயலாகுங்கிறத எழுதும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதணும். படத்தில் ஒரு டயலாக்ஸ் கூட நம்மளோட கனெக்டே ஆகாதுங்க. எஸ்பெஷலி கிளைமேக்ஸில் இதை நான் சொல்லி ஆகணும். எப்படி இதை அலோவ் பண்ணாங்க, ஈவன் சென்சாரில் எப்படி இதை அலோவ் பண்ணாங்கன்றதுல எனக்கு ஆச்சரியமான விஷயமா இருந்தது இந்த டயலாக்ஸை கேட்டோன்னே. ரியோ வந்து எண்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து சண்டை போடுவார். யார்? ஹீரோயினோட அப்பா கிட்ட. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார், இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு நான் 3 தடவையோ 4 தடவையோ வந்திருக்கேன், வந்து உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் வந்து உங்கள் பொண்ணு தான் என்னை கூப்பிட்டு நாங்கள் 2 பேரும் ஜாலியாக இருந்திருக்கோம் அப்படிங்கிற டைலாக் வந்து ஒரு பொண்ணை மட்டம் தாழ்த்துற மாதிரி இவ்வளவு கேவலமான இவ்வளோ ராவான ஒரு டைலாகை எப்படி எழுத வச்சாங்கன்னு தெரில, எப்படி இதை சென்சார் போர்டில் அலோவ் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ நான் இந்த மாதிரி ஒஸ்ட்டான டைலாக்ஸ் நான் பார்த்ததே இல்லை. அதுவும் இது வந்து அப்படியே டைரெக்டாகவே ஒரு பொண்ணை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி இதெல்லாம் அக்செப்ட் பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில் ரீசெண்ட் டேஸில் ஒஸ்ட் டைலாக்ஸ் எதுவுமே கனெக்டே ஆகலை. நல்லது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஒன்றுமே மைண்ட்லேயே கனெக்டே ஆகலைங்க ஓவரால் ஃபிலிமே. அந்த எண்டில் அந்த ப்ரெக்னென்ட் லேடி அந்த காரில் எடுத்துகிட்டு போகும்போது ரியோவோட எக்ஸ்ப்ரெஷனும் அந்த லேடியோட ஆக்டிங்கும் சூப்பர். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து ரியோ வந்து அந்த குழந்தைய கையில் வச்சுருக்கும் போது அந்த ஆக்டிங் சூப்பர். அந்த இடத்துல பிஜிஎம் வரும், யுவன் சங்கர் ராஜா ஸ்கோர் பண்ணியிருக்கார். அதர்வைஸ் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க. பார்க்க அழகாக ஹீரோயின் ஒரு அங்கங்கே பிரியங்கா சோப்ரா மாதிரி அங்கங்கே நம்ம அமலாபாலை ஞாபகப்படுத்துகிறாங்க. ஸோ ஒரு அழகான ஹீரோயின். யா ரியோ ராஜோட பர்ஃபார்மன்ஸ், ஈவன் அருணாச்சலேஸ்வரஸோட அவரோட ஆக்டிங்கும் கூட நல்லா இருந்தது. பட் காமெடி எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். மேபி இவங்களெல்லாம் ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கிறதுக்கு காரணமே ரியோ அண்ட் ஹீரோயின் இந்த அருணாச்சலேஸ்வர் இவங்கெல்லாம் ஏதோ படத்தை பிடிச்சி அப்படி தூக்கிட்டு போனதுனால தான். அதர்வைஸ் இன்னும் படம் மொக்கையாக இருந்திருக்கும். இந்த இடத்துல இதை நான் சொல்லியே ஆகணும், டேரக்டர் இன்னும் கொஞ்சம் அனுபவத்தை சம்பாதிக்கணும். இதில் இன்னொரு ஒரு புவர் சீன் எக்ஸிக்யூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா, ஒரு கல்யாண ஹாலில் ஒரு கல்யாணம் நடந்துட்டுருக்கும் கல்யாண மண்டபத்தில். அந்த இடத்துல ஹீரோயின் வந்து ஒரு கூட்டமாக ஒரு ஆட்களோடு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்து அவள்கிட்ட வந்து, ஓ இப்போ இந்த 1 மந்த் பிரேக்கப்புக்குள்ளே நீ இன்னொருத்தனோட பாய் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் சண்டை போடுவார். அந்த இடத்துல யுவன் சங்கர் மாதிரி ஒரு லெஜெண்டோட ஒர்க் பண்ணும்போது எப்படி ஆடியோ இஷ்யூ வருதுன்னு தெரில. அது பார்த்தா அந்த இடத்துல நமக்கு வாய்ஸ் கிளாரிட்டி இருக்காது, அங்கங்கே பிரேக் ஆகிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த சீனையே அவங்க வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அது கம்யூனிகேட்டே ஆகலை. அந்த பாப்பா எடுத்துகிட்டு போய் அந்த ஒயரை போய் எங்கேயோ சொருகும், உடனே ஸ்பீக்கர் ஆன் பண்ணும். நான் என்ன சொல்கிறேன், very very poor screen play. இது உங்களுக்கு மட்டும் புரிஞ்சால் போகாது, பார்க்குற எங்களுக்கும் புரியணும் அது என்னன்னு. அது கடைசி வரைக்கும் கம்யூனிகேட்டே ஆகலை. நான்லாம் நினச்சிட்டேன் நான் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு போல், என்ன யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு, அவர் பண்ணும்போதே ஆடியோ இஷ்யூ வருதா அப்படிங்கிற மாதிரி நான் ஷாக் ஆனேன். அப்புறமா தான் அந்த ஒயரை கட் பண்ணோன்னே, ஓ ஸ்பீக்கர் கனெக்ட் ஆகலை போல இருக்கு. ஸோ அந்த சீன்லாம் டேரக்டர் இந்த சீன்ஸ்லாம் திருப்பி போட்டு பார்க்கணும், எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு. கனெக்டே ஆகலைங்க ஆடியன்ஸோட. இவ்வளோ கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணுறதா யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் ரியாலிட்டியை சொல்கிறேன். Because அந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. Because ஒவ்வொருத்தரும் நம்ம 400 ரூபா 500 ரூபா கொடுத்து போய் தேட்டரில் படம் பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைங்கிறப்ப நீங்கள் எல்லாம் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அப்படி நான் திருப்பி வீட்டுக்கு வர்றப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ரூபா அங்கே ஸ்நாக்ஸு எல்லாம் சாப்பிட்டு வருவோம், இல்லை பார்க்கிங் இருக்குது, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படி ஒருத்தருக்கே இப்படின்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள், தேட்டர் ஃபுல்லாக வர்றவங்க அவ்வளோ பேரும் ஒரு அதிக எதிர்பார்ப்போடு வருவாங்க. அப்படிங்கிறப்ப டேரக்டருன்ற ஒரு ஆள் வந்து ரொம்ப சின்சியராக ஒரு வேலையை பார்க்க வேண்டியிருக்கு. அவர் பண்ணாதனால இந்த வருத்தம். இது நான் மட்டும் திட்டல, தேட்டரில் நிறைய பேர் திட்டினாங்க, அவங்க சார்பாக நான் இதை சொல்கிறேன், அவ்வளோதான். So it is take it as a constructive criticism. That's all மக்களே. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.